வணக்கம் நண்பா, இது உங்கள் ரெஸ்லிங் ஃபேமிலி 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, WWE வந்து டிவியில் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலான ஒரு நியூஸை வந்து WWE தரப்புலேருந்து இப்போ வந்து சொல்லப்பட்டுருச்சு. இது வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி. ஏன் அப்படின்னு கேட்டால், அது இப்போ வந்து WWE வந்து டிவியில் வந்து ஒளிபரப்பு ஆகலை அப்படிங்கிறதுக்காக பாதி பேர் வந்து ரெஸ்லிங் பார்க்குறதே விட்டுட்டு பாதி பேர் போயிட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது அவங்களோட ஒரு ஒப்பீனியன் பட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது எங்களுக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து 199 ரூபா வந்து பே பண்ணி பார்க்குற அளவுக்கு எங்கள்கிட்டலாம் அந்த அளவுக்கு வந்து வசதி இல்லை. அதாவது நாங்கள் வந்து மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அதே மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ்க்கு வந்து 199 ரூபா கட்டி நீங்கள் வந்து பார்க்க சொல்கிறீங்க, இது வந்து எங்களால் வந்து முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ரெஸ்லிங் பார்க்குற ஃபேன்ஸ் வந்து ரெஸ்லிங் அப்படிங்கிறது பார்க்குறதை விட்டுட்டு பல பேர் வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை கூட. ஆனால் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ஷோவையும் வந்து இப்போ வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ராவாக இருக்கட்டும், ஸ்மாக் டவுனாக இருக்கட்டும், NXTயாக இருக்கட்டும், அது இல்லாமல் வந்து WWEயோட பிரைமரி பேப்பரியோவாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே வந்து இப்போ வந்து நம்மளுடைய நெட்ஃப்ளிக்ஸ் தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து டிவியில் வந்து நீங்கள் வந்து WWE பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை வந்து இப்போ வந்து WWE தரப்புல வந்து இப்போ வந்து சொல்லப்பட்டுருக்கு. அதாவது எப்படி வந்து நம்ம வந்து WWEல வந்து, அதாவது WWE வந்து எப்படி வந்து நம்ம டிவியில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் இருக்குல்ல, அது வருஷத்துக்கு வந்து எப்படியும் 5 தாட்டியாவது நம்மளோட WWE வந்து நடத்திடுறாங்க. அது பேப்பரியை காட்டிலும் இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து WWE வந்து அதிகப்படியான ஒரு வருமானத்தை வந்து எடுக்கிறாங்களான்னு கேட்டால் 100% வந்து எடுக்கிறாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, அது பிரைமரி WWEயோட பிரைமரி பேப்பரியை விட இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து அதிகமாக நல்ல நல்ல மேட்சஸ்லாம் வந்து கொடுக்கறனால வந்து ஃபேன்ஸ் வந்து அதிகமாக வந்து இந்த பேப்பருக்கு வந்து டிக்கெட்ஸ் கொடுத்து அதிகமான ஒரு காசை கொடுத்து வந்து WWE வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் இப்போ வந்து சோனி நெட்வொர்க் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை மட்டும் எங்களுக்கு வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான ரைட்ஸை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சோனி நெட்வொர்க் வந்து WWE கேட்டதுனால இப்போ வந்து WWE ஒத்துக்கிட்டாங்க. அதாவது சரி அப்படிங்கிற மாதிரி, அதாவது மற்றபடி ரா, NXT, SmackDown எல்லாத்தையுமே நெட்ஃப்ளிக்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணட்டும், அதே மாதிரி பேப்பரியும் நெட்ஃப்ளிக்ஸே வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டோம், ஆனால் இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை மட்டும் நீங்கள் இதை டெலிகாஸ்ட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ரைட்ஸை வந்து WWE வந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதில் இன்னொரு விஷயம் பட் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது WWEயோட ஷோஸ் எல்லாத்தையுமே வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான் வந்து இப்போ வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம வந்து WWEயோட ப்ரைமரி பேப்பரி, அதாவது பேப்பரியோ அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா பேப்பரையுமே வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரா, NXT எல்லாத்தையுமே வந்து நம்மளுடைய நெட்ஃப்ளிக்ஸ் தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வந்து சோனி நெட்வொர்க் வந்து அவங்களுக்கான டிவி ரைட்டிங்கை வந்து வாங்கிட்டனால இப்போ வந்து WWEயோட ஷோவான ஒரே ஒரு ஷோ எது அப்படின்னா அது வந்து இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் தான். இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை மட்டும் வந்து நம்மளுடைய சோனி நெட்வொர்க் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் வந்து இந்த சோனி நெட்வொர்க் வந்து இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்களா, இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் மட்டும் அதாவது யூடியூபோட அஃபிஷியல் பேஜ்லேயும் சரி, அதே மாதிரி வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லையும் சரி, இது எதுலேயுமே வந்து இதை வந்து WWE வந்து டெலிகாஸ்ட் பண்ணவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. இது சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் எதில் பார்க்க அப்படின்னா ஒன்லி நீங்கள் வந்து சோனி நெட்வொர்க் மட்டும் தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுவும் Sony 10 1, Sony 10 3, Sony 10 4 இதில் வந்து நீங்கள் வந்து லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணி நீங்கள் வந்து சோனி நெட்வொர்க்கில் வந்து நீங்கள் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை பார்த்துக்கலாம். ஆனால் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் எக்காரணத்தை கொண்டும் நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ இல்லை WWEயோட அஃபீஷியல் யூடியூப் பேஜ்லேயோ வந்து டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை வந்து இப்போ வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது WWE fans என்ன நினச்சாங்கன்னா, அதாவது டிவியில் வந்து டபிள்யூ பார்க்கவே முடியாது, அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை வந்து இப்போ வந்து WWE வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது WWE பண்ணதுலேயே ஒரு உருப்படியான ஒரு விஷயம் எதுனா இதுதான் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து நம்முடைய சோனி நெட்வொர்க் வந்து நம்முடைய WWEகிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது என்ன கோரிக்கை வந்து WWE வச்சுருக்காங்க அப்படின்னா, அது இப்போ வந்து WWEயோட ஷோவான, அதாவது ஷோ ஒன்றா, அதாவது இப்போ வந்து சாட்டர்டே நைட் மெயின் இது வந்து எப்படி வந்து சோனி நெட்வொர்க் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுற அந்த ரைட்ஸை வாங்கினாலும் அதே மாதிரி WWEல ஆல்மோஸ்ட் எல்லா பேப்பரையும் இருக்குது. அதாவது ஒரு 10-12 பேப்பரியூக்கு மேலே இருக்குல்ல, அந்த பேப்பரியில் அதாவது ஒரு சில பேப்பரியை வந்து அதாவது எங்களுக்கு வந்து கொடுங்க, அதாவது நாங்களும் வந்து அந்த பேப்பரி வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறோம், பாதி பாதி பேப்பரி வந்து நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸுக்கும் பாதி பேப்பரி வந்து எங்களுக்கும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து சோனி நெட்வொர்க் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு ஐடியா வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நவம்பர் 1ஆம் தேதி நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து சோனி நெட்வொர்க் தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் வந்து சந்தோஷமாக வந்து நீங்கள் வந்து உங்களோட டிவியில் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சந்தோஷமான செய்தி. எனக்கு கேட்டால் 100% இது சந்தோஷமான செய்தி. இந்த ஒரு விஷயம் எத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். WWE ஜான்சினாவை எப்படியாவது கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாவில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் வந்து சர்வைவர் சீரீஸில் வந்து நம்மளுடைய ஜான்சனை வந்து டாமினிக் மிஸ்டீரியோ வச்சுருக்க அந்த இன்டர் கான்டினென்டோ சாம்பியன்ஷிப்புக்காக நம்மளுடைய ஜான்சன் வந்து மோத போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து இருந்துச்சு. அது இல்லாமல் வந்து இப்போ வந்து அதை லீட் பண்ணுற விஷயமா வந்து நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து இப்போ என்ன ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா, அதாவது அவரோட காரில் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அதாவது நம்மளுடைய ஜான்சனோட அந்த தீம் மியூசிக்கை வந்து நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து போட்டிருக்காரு. அது இல்லாமல் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து வந்து நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அதாவது அவரோட இன்ஸ்டாகிராம்லேயும் ட்விட்டர்லேயும் வந்து இதை வந்து ஸ்டோரியை வந்து இப்போ வந்து போட்டிருக்காரு. அதாவது நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோக்கும் நம்முடைய ஜான்சனாக்குமான அந்த ஒரு ஃபியூடுக்கான ஒரு விதையை வந்து நம்மளுடைய WWE வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் வந்து இப்போ வந்து WWE ரெஸ்லர்ஸ்லேயே வந்து ஒரு டாப் 1 ரெஸ்லராக இப்போ வந்து யார் இருக்கா அப்படின்னா நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்படுது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது ரெசல்மேனியா 41 வந்து வின் பண்ணாங்க, எல்லா ரெஸ்லருமே வின் பண்ணாங்க. அதாவது இந்த சாம்பியன்லாம் வந்து சேஞ்சஸ் ஆச்சு. ஆனாலும் அதில் வந்து இன்னமும் வந்து அந்த சாம்பியன் வின் பண்ணி ரெசல்மேனியா 41 அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வின் பண்ணி இப்போ ரெசல்மேனியா 42 வரப்போது அது வரைக்கும் வந்து இன்னமும் அந்த ஒரு சாம்பியனை வந்து தோக்காமல் வச்சிருக்க ஒரே ரெஸ்லர் யார் அப்படின்னா அது நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. அது ரெசல்மேனியா 41ல் வின் பண்ண எல்லா ரெஸ்லருமே அந்த சாம்பியனை வந்து தோத்துட்டாங்க. திரும்பி அதுக்கப்புறம் புது சாம்பியன் ஆகிட்டாங்க. ஆனாலும் இன்ன வரைக்கும் நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ தான் அந்த சாம்பியனை வந்து இன்னமும் லாஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து ரெண்டு டைட்டில் இருக்குது. அதாவது ஒன்று வந்து டபிள்யூடபிள்யூட இன்டர் கான்டினென்டல் டைட்டில் இருக்குது. இன்னும் ரெண்டாவது வந்து ட்ரிபிள் ஏவோட மெகா டைட்டிலும் வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் சர்வைவர் சீரிஸில் வந்து நம்முடைய ஜான்சனாக்கும் நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோக்குமான அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுதா அப்படின்னு கேட்டால் 100% வந்து இந்த மேட்ச் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. அதுக்கான ஒரு விதியை வந்து நம்ம டபிள்யூடபிள்யூ வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து நான் கிளாரிஃபிகேஷன் பண்ணிடுறேன். அதாவது இப்போ வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்மளுடைய ரூசோ, பென்டா, அதுக்கப்புறம் நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ இங்கே மூணு பேர்த்துக்கும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு ட்ரிபிள் that match நடக்குது. இப்போ வந்து டாமினிக் மிஸ்டீரியோக்கும் நம்முடைய ஜான்சனாக்கும் சர்வைவர் சீரிஸில் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது அப்படின்னா இப்போ சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து இந்த சாம்பியன்ஷிப் வந்து எதுவும் கைமாறாதா, எதுவும் சாம்பியன் வந்து சேஞ்ச் ஆகாதான்னு கேட்டால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சேஞ்ச் ஆக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ஒரு வேளை வந்து நம்முடைய ரூசோவே வந்து அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் வந்து வின் பண்ணுறாரு அப்படின்னா அதே மாதிரி சர்வைவர் சீரிஸ் வந்து ரூசோ விசஸ் ஜான்சனாக்கான மேட்ச் நடக்கும். அதேமாதிரி அந்த டாமினிக் மிஸ்டீரியோ அவரோட டைட்டில் வந்து ரீடைன் பண்ணுறாங்கன்னா அதே மாதிரி நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோக்கும் நம்முடைய ஜான்சனாக்கான அதே இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் நடக்கும். இல்லை நம்முடைய பென்டா வின் பண்ணுறாங்கன்னா பென்டாவுக்கும் நம்முடைய ஜான்சனாக்குமான சர்வைவர் சீரிஸில் வந்து அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும். ஆனால் ஆல்மோஸ்ட் வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ கூட தான் சர்வைவர் சீரிஸில் வந்து நம்முடைய ஜான்சனா மோதணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. ஆல்மோஸ்ட் வந்து இப்போ ஃபேன்ஸ் சொல்கிறது என்ன, எங்களுக்கு ஜான்சனா வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் வின் பண்ணி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட ஃபேன்ஸோட ஒரு மிகப்பெரிய ஒரு டிமாண்டாக இருக்கனால இங்கே சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் அந்த டைட்டில் இன்டர் கான்டினென்டல் டைட்டில் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனாலும் இல்லை ஒரே ஒரு விஷயம் என்னென்னா நம்முடைய ஜான்சனா வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் வின் பண்ண வச்சு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆக்கணும் அப்படிங்கிறத டபிள்யூடபிள்யூ ஓன் பிளானே தவிர டாமினிக் மிஸ்டீரியோ கூட தான் மோதணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான கட்டாயமும் இல்லை. ஆனால் ஆல்மோஸ்ட் வந்து நம்முடைய ஜான்சன் வந்து சர்வீஸ் சீரிஸில் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக மேட்ச் பண்ண போகிறாரு. அதை மேட்ச் பண்ணி அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வின் பண்ணவும் போகிறாரு ஜான்சினா.